வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகான வரவேற்கிறேன். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி ஒரு மா ஒரே மாடு தான் விற்பனை போகிறேனுங்க. மணி அஞ்சு அஞ்சரை ஆகுது. வீடியோ நைட்டு வந்தாலும் வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்து தொடர்ந்து எடுத்து போடுறேன் பாருங்கள். மாடு நல்ல கெடேரி கோப்பு. இதெல்லாம் மொத விலை பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் போட்டிருந்தது. உங்களுக்கு அனுசரித்து இப்போ மாடு வாங்க காட்டுக்கு கொண்டு விட்டு மேய்ச்சி காமிச்சு, பல்லு நல்ல பெரும்பல்லு, சந்து இல்லை பல்லு சந்து விட்டு கிடக்குது கெழுடு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மாடு நல்ல பெரும்பல்லு, பெரும்பல்லில் இப்போ தான் சேர்ந்து மாடு ரெண்டாம் நேற்று கேரண்டியாக நீங்கள் ஆறு பல்லு பிடிச்சி பார்த்தாலும் ரெண்டாம் நேற்றுன்னு தெரியும். அந்த மாதிரி மாடு. இல்லை யார் பல்ல பிடிச்சாலும் பார்த்தீங்கன்னா மாடு ரெண்டாம் நேற்று கிடேரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல கெடேரி கோப்பு, சுழி சுத்தமான மாடுதான். காம்பு அகலா தம்முரு எல்லாம் பார்த்துக்குங்க. இது வந்து எப்படின்னா கண்ணு கெடேரி கண்ணு செவலை கண்ணு வச்சுக்கிட்டு கொடுத்ததுனால சுரக்கிறதுக்கு வந்து மடியில் பால் இருக்குது. சுரக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டு. லேட்டுனா மிம்பு அந்த மிஞ்சோர பாலை விட்டுருது, மீதி இருக்கிற பாலை மடியில் அடக்கி இருக்குது. அப்போ மடியில் இருக்கிற பாலை நம்ம சுத்தமாக இறக்குனாத்த அடுத்து நம்ம புது பால் அதுக்கு சுரந்து மாடு நல்லா பால் கூடி மாடு நல்லா இருக்குது. இது பக்குவமான பண்ணால் உங்களுக்கு மாடு வச்சு வளர்த்துறவங்க கொண்டு போய் அனுபவமான அளவு கொண்டு வளர்த்துங்க. பொருள் தங்கம் பெற்ற பொருள். வெறும் மாடு ரேட்டுக்கு நான் தர்றேன். காம்பு கறவைக்கு நிற்கிறதோ ஒரு லேடிஸ் வச்சுருந்ததை கொஞ்சம் திரு ஆம்பளை கேட்டால் கொஞ்சம் திடு திடுனுங்க. ஆனால் கறவைக்கெல்லாம் அப்படின்னு வச்ச கால் தூக்காது. மாடு நல்லா தெளிவான கிடையாதுன்னு கொண்டு போய் கறங்க. இதோட வேணா இன்றைக்கி சேல்ஸ் வீடியோ காணங்காம எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா, அதுக்காக அந்த மாடு போடுறப்போ இருபத்தி அஞ்சு ரூபாய் அல்ல, இருபத்தி நாலு ரூபாய் அல்ல, இருபத்தி மூணு ரூபாய் அல்ல, இருபத்தி ரெண்டு ரூபாயும் அல்ல, இருபத்தி ஒன்றரைக்கு உங்களுக்கு தரேன். கொண்டு போய் நீங்கள் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு. இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குதே தவிர உறுதியான செனை இல்லை. இருபத்தி ஒன்றரைக்கு தரேன் நான். கொண்டு போய் நீங்கள் பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாடு. நல்லா கெடேரி கோப்பு. இன்னும் இதுலேயும் கொஞ்சம் நஞ்சம் பண்ணி தர்றேன், பெருசாக போட்டு பண்ண முடியாதுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நல்ல மாடுங்க. ஏன்னா நீ சேல்ஸ் வீடியோ வந்து ரெண்டு மூணு நாள் ஆகி போச்சு. கும்மி பாட்டுக்கு தான் பார்த்துருப்பீங்க. அதனால அந்த மாடை போடுற கொண்டு நல்லா கறந்து நல்லா இருங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்கிட்டு போய் சந்தோஷமாக உண்டான விஷயத்தை பூரா சொல்லியிருக்கிறேன். பக்குவமாக வச்சு கறக்கிற அளவுக்கு கறங்க. அதை விட்டு நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க விளாட்ட ஜிப்பு வந்து போச்சு, பையில் ஷூவில் பிஞ்சு போச்சு அப்படின்னு அன்னாடு ஒரு சாக்காடு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா நம்ம வாங்குற காசுக்கு இங்கே மாற்றி வர மாட்டுக்குதே.
தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். ஒரு பெரிய விலை மாடெல்லாம் பெரிய விலைன்னு சொன்னீங்க பொறுத்து இப்போ அது போகிறதில்ல, சின்ன விலை மாடு தான் கொடுத்துட்டு வரேன். இது எங்கே நீங்கள் எங்கே போய் கேட்டிங்கனாலும் இந்த மாடு இந்த ரேட்டில் கிடைக்குமான்னு பார்த்துக்குங்க. பா மூக்கணங்கவுரு வேறு புதுக்கவுரு வட மாட்டை கோர்த்துங்க. அதே அதுக்கு ஒரு மொட்டை சன்ன கவுரு கோர்க்கணும். மூக்கு அரிஞ்சிருக்குது, அரிஞ்சிருக்குன்னா புண்ணு பெரிய கவுரு போடும். நல்ல மேப்பு தண்ணி சூப்பராக இருக்குது. காம்பு அகலம், காம்பு கறக்கிறதுக்கு எல்லாம் கேரண்டி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மாடு சேல்ஸ் வீடியோவாக இருந்தால் உடனே உடனே போடுறேன். நன்றி, வணக்கம்.